முப்பெரும் விழால முதல்வர் சொல்லியிருக்காரு சார், கோடு போட சொன்னால் ரோடு போடுறாரு செந்தில் பாலாஜி அப்படின்னு.
சார், அந்த ரோடை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் போடுவாங்கள்ல, அந்த ரோடு கூட அப்படி போடல சார். நல்லா பல பல புது ரோடாக போட்டிருக்காங்க சார். இப்படி பல ஊரில் போட்டிருந்தாங்கன்னா திமுக வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு வரைக்கும் கூட ஆட்சி பண்ணுவாங்க சார்.
கட்சி மாநாடுக்கு தான் அப்படி போடுவாங்க, உங்கள் ஊருக்கெல்லாம் அப்படி போட மாட்டாங்க. அப்படிலாம் போட்டால் அது நல்லாட்சி. திமுக கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க.
ஒரு கரூர் தொகுதியோட எம்எல்ஏ தானே செந்தில் பாலாஜி. அவர் வந்து அவருடைய தொகுதிக்கு அப்படி ரோடு போட்டுக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அவர் முதலமைச்சராகவே இருந்தாருன்னா இன்னும் எப்படி இருக்கும்?
அவருக்கும் அந்த எண்ணம் தான் இருக்கிறது. அதற்கு திமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும். அதற்கான முயற்சியில் தான் இப்போது ஈடுபட்டிருக்கிறார்.
பட்டு சார், இப்போ இவர் செய்கிற வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய கரங்களை வலுப்படுத்துவதாக தானே இருக்கும்.
இன்னைக்கு திமுகவில் வலுவாக இருக்கணும்னா முதலமைச்சரோட கரங்களை வலுப்படுத்தித்தான் ஆக வேண்டும். முதலமைச்சரின் கரங்கள் எப்போது பலவீனமாகிறதோ அன்னைக்கு அண்ணன் செந்தில் பாலாஜியின் கரங்கள் வலுப்படும். நேற்று கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் செந்தில் பாலாஜி புகழ்ந்து பேசினாரா? செந்தில் பாலாஜி என்றாலே கொங்கு மண்டலம் தான். செந்தில் பாலாஜி பெயரை சொன்னாலே எதிரிகளுக்கு நடுக்கம். இதைத்தான் இன்றைக்கி பழனிசாமி ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். இன்றைக்கி இப்படி புகழ்றாரு, ஏற்கனவே அவர் என்ன பேசியிருக்காரு பாருங்கன்ட்டு வீடியோ போட்டு ஐபாடு ஒன்று வச்சு காமிச்சார். இல்லை, என்ன குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்றால், அது போல் புகழ்வதற்கு ஒரிஜினல் திமுககாரன் ஒருத்தன் கூட உங்ககிட்ட இல்லை தானே. நல்லா யோசிச்சு பாருங்க. Raghupathi, Muthusamy, Senthil Balaji, K K S S R Ramachandran,
E V Velu, Sekar Babu
E V Velu, Sekar Babu, திமுகவில் முக்கியமான தலைவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மாற்றுக் கட்சிகளிலிருந்து வந்தவர்கள். நேற்று எவ்வளோ செலவாயிருக்கும் முப்பது ரூபா சொல்லு? சுமாரா
சுமாராக ஒரு பத்து கோடி பாஞ்சு கோடி இருக்குது சார்.
நாற்பத்தைந்து முதல் ஐம்பது கோடி.
அப்படி ஒன்றும் அங்கே ஒன்றும் இல்லையா சார்?
சார் சேர் வச்சு அது மேலே ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க.
அதுக்காக எவ்வளோ செலவு?
ஓ சரி,
இருபத்தஞ்சாயிரம் புடவை, இருபத்தஞ்சாயிரம் சுடிதார், இருபத்தஞ்சாயிரம் டிஷர்ட்டு, இருபத்தஞ்சாயிரம் வேட்டி, இது போக தலைக்கு ஐநூறு
ஆமாம்
இரநூறு தானே தருவாங்க.
ஐநூறு அண்ணன் ஊரு அது இரநூறு வழக்கமான ஊப்பிகளுக்கு, கரூர் ஊப்பிகளுக்கு அதிகம். அவர்களுக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபாயும் கிடையாது. ஸோ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரைட்டா? கொஞ்சம் தான் மழை பெஞ்சிருக்கு. வந்து கூட்டம் முடிஞ்சால் தானே நீ பேமெண்ட் தரணும். ஒரு பக்கத்து ஊர்லேருந்து வண்டி சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்க, வரல அவன் வண்டி அனுப்பலை. ஏ என்னையா வரல? அண்ணே செம்ம மழை இங்கே. ஏ இல்லையா, இங்கே கொஞ்சம் தானே, அங்கே கொஞ்சமாக பெஞ்சிருக்கு, இங்கே செம்ம மழை, எப்படி நீ இதில் எடுத்து வண்டி எடுத்துக்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவள் கூட்டம் இல்லையா, நீங்களாம் போகணும் போ, இந்தா நூறுரூவா வச்சுக்க, நானூறுரூவா அடிக்கலாமா? ஸோ அவர் வந்து ஒரு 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 சிஎம்ஐ இம்ப்ரெஸ் பண்ணுன்றதுக்காக தான் வந்து ஒரு திரு செந்தில் பாலாஜி நான் பண்ணுறேன், கரூரில் பண்ணி காட்டுறேன் அப்படின்னாரு. மழை வந்து கெடுத்து விட்டது. இவர்களை எதிர்பார்த்த அளவுக்கு அது சிறப்பாக அந்த மாநாடு நடைபெறவில்லை.
சார், ரோடு ஷோலாம் பார்த்தீங்களா?
ஆ ரோட் ஷோ சரி, அந்த ரோட் ஷோலாம் நடத்துறீங்களே, விஜய்க்கு இது மாதிரி அனுமதிக்க வேண்டியது தானே? நேற்று அந்த கரூர் மாநாட்டுக்கு போகும்போது சிஎம் மேடையை சென்று அடையும் வரை ரெண்டு சைடு பட்டாசு தம்பி,
ஆமாம் சார், புஸ்வானெலாம் உண்டு.
பாத்தியா?
இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, இதை வேற கட்சி பண்ணக்கூடாதையா?
இல்லை, அதுக்கு ஒரு காரணம் விஜய் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு மாதிரி பிரம்மாண்டமாக ஸ்ட்ரென்த்தை காட்டிட்டார். நாங்களும் பிரம்மாண்டமாக இருக்கணும்னு இவங்க காட்டணும்ல.
சரி, இல்லை பொறாம
வழக்கமாகவே வந்து இந்த திமுகவோட முப்பெரும் விழா எப்போதுமே இந்த அண்ணா பிறந்தநாளை ஒட்டி இவர்கள் வைப்பது வழக்கம். அண்ணா, பெரியார் பிறந்தநாள் எல்லாவற்றையும் சேர்த்து இவர்கள் வைப்பது வழக்கம். அந்த எப்போதும் இருக்கக்கூடிய அந்த வைபு மிஸ்ஸிங் என்று தான் இதை பார்க்க வேண்டும்.
சார். வை மிஸ்ஸிங்ன்றீங்க, மழை வெள்ளத்தில் கூட சேரை பிடிச்சி நின்றாங்க சார்.
பாதியில் போயிட்டேன்னா ஐநூறுரூவா கிடையாதுன்னா அப்புறம் நிற்பானா நிற்க மாட்டானா? அதுக்கு தான் நின்னுது.
சார் இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காருங்க சார் இபிஎஸ் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மு க ஸ்டாலின் சட்டமன்றத்துலேருந்து ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு வந்தார்.
ஆ இருங்க இருங்க நான் சொல்கிறேன். இது எதற்காக வென்றால், இந்த நியூஸை நேற்றே நம்ம விவாதித்தோம். இந்த கர்ச்சிஃப் போடுற நியூஸு, இந்த கர்ச்சிஃப் எடுத்து மூஞ்ச மறைக்கிற இந்த நியூஸை திமுக ஈகோ சிஸ்டம் தான் கிளப்பி விட்டுச்சு அப்படின்றத நாம் ரொம்ப விரிவாக எடுத்து வச்சோம். இன்னொன்று, அவர்களுக்கு தான் அந்த தேவை இருக்கிறது. இன்றைக்கி திரு பழனிசாமி டீட்டெயிலாக ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், நான் கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸில் தான் தங்கியிருந்தேன், அங்கேருந்து கவர்மெண்ட் காரில் தான் ஏன் நான் போனேன் அவ்வளோ தூரம், அப்புறம் திரும்பி வரும்போது எதுக்கு ஏன் மூஞ்ச மூடணும் என்று அவர் சொன்னார். ரைட்டு, நேற்று நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசுனதுனால உள்ளே போக விரும்பல. இதை ஒரு முதலமைச்சர் யோசிக்கணுமா வேணாமா? அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் இந்த பாருங்க சார் மூஞ்ச மறைச்சிக்கிட்டு போயிருக்கார் சார் அப்படின்னு. ஏயா போகும்போது மூஞ்ச மறைச்சிட்டு போனாரா? இல்லை சார் போகும்போது போனார். அப்போ எல்லாருக்கும் தெரியும் இல்லை போகும்போது? ஆமாம் சார் தெரியும். அப்புறம் ஏன் வரும்போது மூஞ்ச மறைச்சிக்கிட்டு போகிறாரு அப்படின்னு அவர் கேட்கணுமா இல்லையா? மேடையில் பேசுகிற மேட்டரையா அது?
அதான்
கரூரில் உங்கள் கட்சியோட முப்பெரும் விழாவில் பேசுகிற பேச்சா? ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு விவரம் தெரியல, அதனால் நான் உங்களை விமர்சனம் பண்ண விரும்பலை. நீங்களும் வந்து என்ன அந்த மேட்ருன்னு ஆமாம் மூஞ்ச மறைச்சிட்டு போனாருன்னு தான் சொன்னீங்க நீங்கள்.
மூஞ்சிய மறைச்சிட்டு போனால் நியூஸ் வந்தது. ஆனால் அவருக்கு என்ன தேவை இருக்குன்னு கண்டிப்பாக எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே டவுட் இருந்தது.
தோணுச்சு தோணுச்சா? ஒரு முதலமைச்சருக்கு இது தோண வேணாமா? எழுதி கொடுக்குறான்னா நான் எது கொடுத்தாலும் படிப்பார், நிதிஷ் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொன்னால் எழுதி வச்சா படிப்பாருன்னு நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? கரூரில் ஒரு முப்பெரும் விழா நடக்குது, உங்கள் கட்சியோட முப்பெரும் விழா. இது எழுதுனா எப்பயா ம மூஞ்ச மறைச்சிட்டு போனார் அவர், எதுக்கே மறைச்சிட்டு போனோம்? என்ன இது ஒரு பாயிண்ட்னு எழுதிட்டு வந்திருக்கிறீங்க? கட்சியை அமித்ஷாட்ட அடமானம் வச்சுட்டாருன்னு சொல்லி எழுதி கூட நான் பேசுகிறேன், ரைட்டா? உட்கட்சி பஞ்சாயத்துகளை தீர்ப்பதற்காகத்தான் அமித்ஷாவிடம் பழனிசாமி சரணடைந்து விட்டார். அப்படி பேசுறதுக்கு பதிலாக இது என்ன ஏன் கட்சி மேட்டர்லாம் பேசினுக்கிறீங்க? நீ கட்சி மேட்டர் எடுத்தியா? அவர் பதிலுக்கு சொன்னார் பாரு, நான் எனது ஆட்சி காலத்தில் நான் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்திய போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டை கிழித்து கொண்டு வெளியே சென்றார். யார் சட்டை கிழிச்சுக்குவாங்க? மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தான் சட்டை கிழிச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி இன்னைக்கும் இன்னைக்கு பிரஸ் மீட்லேயும் பொம்மை முதல்வர்னு சொல்றாரு.
அப்போல்லாம் ஒரு ஹீரோ மாதிரி மு க ஸ்டாலினை பார்த்து சில்லறையை சிதற விட்டேன்.
நிறைய பேர் அப்படி சிதற விட்டாங்க.
நீங்கள்
என்கிட்ட அது அது ஸ்கெட்செல்லாம் என்கிட்ட, நானும் அந்த இந்த டிஸ்கஷனில் I was part of the discussion, என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு. ஏன்னா கவுந்துருன்னு நினச்சாங்க கவர்மெண்ட்டு.
dmk. அதனால எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியல. மிஸ் ஆன உடனே அவங்க ஏதோ பண்ணாங்க. எனக்கு நான் ஹீரோவாகவும் பார்க்கல, ஜோக்காவும் பார்க்கல. Because I was part of the team.
ஆனால் அந்த டைமில் என்ன சொன்னாங்கன்னா வந்து முதலமைச்சர் ரொம்ப நல்ல நல்ல நல்லவர், அப்படியெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியை கவுக்கணும்னு நினைக்கல, மக்களுக்கு மரியாதை கொடுக்குறாரு, ஜனநாயகத்துக்கு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு.
ட்ரை பண்ணி தோத்துட்டாங்க.
இல்லை இல்லை, அப்போ அதிகாரிகள் வந்து மு க ஸ்டாலினுக்கு சாதகமாக இல்லை. அதை தான் நான் இப்போ புரிஞ்சுக்கிறேன்.
அந்த முப்பெரும் விழால தனி மனித தாக்குதல் நடத்துறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு சொல்லிட்டு தொடநடங்கி பழனிசாமின்னு என்ன சார்?
அப்புறம் நீ பேசலாமா? அதான் இன்றைக்கி உனக்கு பைத்தியன்ட்டார். இப்படி தான் பஸ் போகும். இது நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ என்ன விதைக்கிறீங்களோ அதை தான் அறுப்பீங்க. நீங்கள் ஆரம்பிச்சிங்க, நீங்கள் உங்களை பைத்தியன்ட்டார், அவ்வளோதான். நான் இதெல்லாம் எனக்கு வருத்தமாக இருக்குது. எனக்கு ப திரு பழனிசாமி அவர்கள் இன்றைக்கி இது சொன்னதும் எனக்கு மனசுக்கு வருத்தம், புரியுதா? அவர் அவரும் முதல்வர் அப்படி சொல்லக்கூடாதுன்ட்டு நான் விருப்பப்படுறேன். நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க, இது ஒரு நியூஸே இல்லை, கட்சி எடுத்துகிட்டு மூஞ்ச மறைச்சிட்டு போகிறாரு. நீங்கள் மேடையில் பேசும்போது உங்களை பைத்தியன்றார் அவர்.
இல்லை சார், நீங்கள் நீங்கள் சொல்கிறது கரெக்டு சார். அவர் என்ன கான்டெக்ஸ்டில் சொல்கிறாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு கர்ச்சீஃபை போட்டுட்டு போனதுக்கு நீங்கள் இவ்வளோ நியூஸ் ஆகுறீங்க. அன்றைக்கி ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு வந்தார்ல, நியூஸ் ஆகுனீங்களா? அதை தான் அவர் மீன் பண்ணுறாரு.
அதனால் எனக்கு வருத்தம். பட் இப்படி தான் போகும் இது. நீங்கள் இப்படி விமர்சனங்களை வைத்தீர்கள் என்றால் இப்படித்தான் போகும். அவர் எதை எழுதி கொடுத்தாலும் படிக்கிற அவர் தான், தானே அவர் வழக்கம். சுயமாக சிந்தித்து பேசக்கூடியவரா, பெரிய சொல்லின் செல்வரா அவர்.
அதே சார், இந்த டிடிவி தினகரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார் ப்ரெஸ் மீட் அப்போ, அதாவது உங்களை வந்து பாஜக ஒன்றும் உங்கள் ஆட்சியை கா காப்பாற்றலை, நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுக்கு இவர் பதில் அளிச்சிருக்காரு, இவரெல்லாம் கட்சியிலே சேர்க்கலை, டிடிவி தினகரன் அவர்கள்லாம் வந்துட்டு அம்மா இருக்க வரைக்கும் வந்துட்டு அவங்களாம் கட்சியிலே சேர்க்கலை, கடைசியில் அவர் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கட்சிக்குள்ளேயே வராரு, இவரெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்.
டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சசிகலா உள்ளிட்டோரை நீக்குகிறார்கள். சசிகலா உள்ளிட்டோர் அவரது உறவினர்கள்னு ஒரு பெரிய பட்டியல், ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட பட்டியல் வெளியானது. அதில் நீக்குகிறார்கள். நீக்கிய பிறகு சசிகலாவை மட்டும் சேர்த்துக்கொள்கிறார். சசிகலாவை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாரு, கட்சியில் சேர்த்துக்கிட்டேன்ட்டு எந்த அறிவிப்பும் வரவில்லை. டிடிவி தினகரன் எல்லாம் ஜெயலலிதா அவர்கள் இறக்கும் வரையில் சென்னை பக்கமே வரவில்லை. வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். நாங்கள் சென்னைக்கு வந்தால் என்கிட்ட தகவல் சொல்லணும்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதனால் சென்னைக்கே வரல. ஜெயலலிதா செத்த பிறகு இறுதிச் சடங்குல இவர் வந்து நின்றுக்கிட்டார். வந்து நின்றுக்கிட்டு இனிமேல் நான் தான் கட்சின்னு இவங்களும் அசியூம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போது இவர்களை எதிர்த்து யாரும் பேச முடியாது என்பதால் இவர்களும் அதற்கு ஏற்றாற்போல் நான் தான் கட்சி என்று இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இவர்களை மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து இவர்களை தூக்கி எறிந்து விட்டார்கள். அந்த கோபத்தில் தான் இன்று வரை அவர் பேசி கொண்டிருக்கிறார். அண்ணாமலை தூண்டி விட்டு அண்ணாமலையோட அண்ணாமலையை பின்புலத்தில் வச்சுக்கிட்டு நாம் இந்த கூட்டணியை கெடுக்கலான்ட்டு அவர் ட்ரை பண்ணிட்டு இருந்தார். இன்றைக்கி அண்ணாமலையை பல்ட்டி அடிக்க வச்சிட்டாங்க அவங்க.